எதையுமே பார்க்காம தயவு செஞ்சு நம்ம நண்பர்கள் இதை பயன்படுத்திக்கங்க. ஏன்னா சில நாட்களும் சில நேரங்களும் கூடி வரும்போது நாம் செய்யும் வழிபாடு நம்ம வாழ்க்கையில புனிதத்தை ஏற்படுத்தும். அந்த நாளில் கங்கையை நாம் வணங்கினால் ஏழேழு ஜென்ம பாவங்களும் அடியோடு போகும். வருண பகவானுக்கு பாவம் போகிய நாள் மாசி மகம். பார்வதி தேவி தாமரையின் மீது வலம்புரி சங்காக வெளிப்பட்ட நாளும் மாசி மகம். பிப்ரவரி 24 சனிக்கிழமை சக்தி மிக்க ஒரு புண்ணியமான ஒரு நீர் நாள். ஆம், இந்த நாள்ல உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை புண்ணிய நீரிலுமே கங்கை எழுந்தருள்வதாக அந்த நாளில் கங்கையை நாம் வணங்கினால் ஏழேழு ஜென்ம பாவங்களும் அடியோடு போகும். அதுல மிக முக்கியமாக முதல் பாவம் போனது யாருக்குன்னா வருண பகவானுக்கு. வருண பகவானுக்கு பாவம் போகிய நாள் மாசி மகம். மாசி மகத்தில் பிறந்தவர்கள் ஜெகத்தை ஆழ்வார்கள் என்று சொல்வார்கள். அதே மாசி மக நட்சத்திரத்தை நாமும் வழிபட்டால் நாமும் ஜெகத்தை ஆளுவோம். ஜெகம்னா இந்த உலகத்தை ஆள முடியுமா? உலகத்தை ஆள்றது முக்கியம் இல்லை. நமக்குன்னு ஒரு உலகம் இருக்குல்ல, வேலை செய்யக்கூடிய இடம், தொழில் செய்யக்கூடிய இடம், குடும்பம், நமக்கு ஒரு வட்டாரம். அதுல நீங்க ஆள முடியும், ஆளுமை மிக்க மனிதராய் வர முடியும். இந்த நாள்ல தான் காளந்தி நதியில பார்வதி தேவி தாமரையின் மீது வலம்புரி சங்காக வெளிப்பட்ட நாளும் இந்த நாள் தான் காமனை இறைவன் எரித்தார், காம தகனம் ஏற்பட்ட நாளும் இந்த நாள் தான். இந்த நாளை சரியாக தெளிவாக பயன்படுத்தி கொண்டால் உங்கள் வாழ்வில் எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் சரியாகும். அது என்ன மாசி மகம்? கும்ப ராசியில சூரியன் வரும் பொழுதும் சிம்ம ராசியில சந்திரனும் குருவும் இணைந்து வரக்கூடிய பௌர்ணமியைத்தான் மாசி மகம் என்று சொல்வார்கள். இந்த நாள்ல தான் உலகம் வெளிப்பட்டதாகவும் சொல்வார்கள். வராக அவதாரம் இந்த நாள்ல தான் வந்ததாகவும் ஐதீகம் இருக்கு. இந்த நாள்ல நம்ம புண்ணிய நதிகளை சென்று நீராடி வழிபட்டுட்டு தான தர்மங்களை செஞ்சோம்னா கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். அப்படி ஒரு நீர் இடத்தை தேடி போக முடியாது. நாம் இருக்கக்கூடிய ஊர்ல புண்ணிய நீர்கள் இல்லை, இல்லை அந்த நாள்ல ரொம்ப கூட்டமாக இருக்கும். என்ன செய்யறதுன்னு தெரியாதவங்களுக்காகத்தான் இந்த எளிய முறையில மாசி மகத்தன்று கங்கைய மந்திர உருவாக உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கும்பத்துல வர வச்சு அந்த நீரை உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே புண்ணிய நீராக குளிப்பதின் மூலமாக உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பாவங்களும் தோஷங்களும் சரியாகும். இந்த நாள்ல நீங்க எலுமிச்சம்பழம் வச்சு அம்பிகைக்கு குங்கும அர்ச்சனை பண்ணினீங்கன்னா மிக விரைவில் சொந்த வீடு கிடைக்கும். இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். இந்த நாள்ல நமசிவாய மந்திரத்தை 108 முறை ஜபம் செய்து பசுவிற்கு நாம் தானம் தந்தோம் என்றால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா காரிய தடைகளும் சரியாகும். இந்த நாள்ல வலம்புரி சங்க வாங்கி வைப்பது, வலம்புரி சங்குக்கான ஏதோ ஒரு ப்ராசஸை செய்வது உங்களுக்கு செல்வ செழிப்பான மகாலட்சுமி விஷயத்தை ஏற்படுத்தி தரும். இந்த அற்புதமான தெய்வீகமான நாள்ல என்ன பண்ணணும்? சரியாக பௌர்ணமி எப்ப வருதுன்னா வெள்ளிக்கிழமை மாலையே பௌர்ணமி வருகிறது. மாலை வெள்ளிக்கிழமை மாலை 4:55 இருந்து சனிக்கிழமை மாலை 6:51 வரைக்கும் வருகிறது முழுமையான பௌர்ணமி. அதனால சனிக்கிழமை முழு நாள் எந்த நேரத்துல வேணாலும் நீங்க தீர்த்தம் ஆடலாம். அதாவது புனித நீர்களை போய் குளிக்கலாம். பெஸ்ட் டைம் காலையில தான். வரும் சனிக்கிழமை காலையில எந்திரிச்சு ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளியுங்கள், பெண்கள் எலுமிச்சம்பழம் தேய்த்து குளியுங்கள். குளித்த பிறகு முதல்லயே குளிச்சிடணுமா அப்படின்னா ஆமா, குளிச்சிடணும். இரவு பண்ண வேண்டிய வேலையை தான் இப்ப சொல்ல போறேன். இரவே என்ன பண்ணணும்னா ஒரு சொம்பு, அதற்குள்ள பச்சை கற்பூரம், அதற்கப்புறம் ஏலக்காய், அதற்கப்புறம் வெத்திலை, வில்வ இலை, புனுகு கொஞ்சம் போட்டு கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டு அதற்கு மேலே நீங்க ஒரு வெத்தலையை வச்சு ஓப்பன் ஸ்பேஸ் வெட்ட வெளியில வைக்கணும். உங்க வீட்டு வாசல்லையோ வீட்டு காம்பவுண்டு சோத்து மேலேயோ வீட்டில் இருக்கக்கூடிய மொட்டை மாடிகளையோ வச்சிடணும். எப்ப? வெள்ளிக்கிழமை இரவே வச்சிடணும். சனிக்கிழமை காலையில சூரிய உதயம் வருவதற்கு முன்னாடி அந்த தண்ணியை எடுத்துட்டு போய் நீங்க குளிக்கிற தண்ணியில கலந்து குளித்து விடுங்கள். இது பௌர்ணமியோட முழு சந்திர ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தி தரும். அதன் மூலமாக மனம் ஆனந்தப்படும், மனம் தெளிவாகும், மனதில் ஆக்கபூர்வமான சக்திகள் உருவாகும். அன்றைய நாள்ல வெட்ட வெளியில் இருக்கக்கூடிய நீர்ல கங்கை எழுந்தருவதாக ஐதீகம். இதையே இரவு செஞ்சிருங்க. அடுத்த நாள் காலையில குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் உங்க பூஜை ரூம்ல ஒரு சொம்பு தான் வைக்கணுமா? இல்லை, உங்க வீட்டுல நிறைய பேர் இருக்காங்கன்னா ஒரு பித்தளை குடத்துலையோ ஒரு செம்பு குடத்துலையோ எடுத்து இதே மாதிரி செஞ்சு வைப்பது அற்புதத்தின் அற்புதம் ஏற்படும். உங்க வீட்டுல நீண்ட காலமாக நோய் இருக்கு, நீண்ட நாளாக மருத்துவ செலவு இருந்தாலும் கூட இந்த ஜீவ ஆற்றல் ஆகர்ஷண கும்ப நீர்ல நீங்க குளிச்சாலே அற்புதம் ஏற்படும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒண்ணு. ரெண்டாவது, காலையில குளிச்சாச்சு, குளிச்சு முடிச்ச உடனே உங்க பூஜை ரூம்ல அதே மாதிரி ஒரு சொம்பு, ஒரு இலையை போட்டு பச்சரிசியை பரப்பி அதற்கு மேல சொம்பையோ கும்பத்தையோ வச்சு அதற்குள்ள பன்னீர், தண்ணீர், சந்தனம் கொஞ்சம், கல்லுப்பு கொஞ்சம், திருநீர் கொஞ்சம் போட்டுட்டு அதற்கு மேல ஒரு முழு மாதுளம்பழத்தை வச்சு மா இலையை வச்சிடணும். மாதுளம்பழத்துக்கு பொட்டு வச்சு அதையே அம்பிகையாக மாலைகள், உங்க வீட்டில் இருக்கக்கூடிய மாலைகளோ அல்லது புஷ்பத்தையோ போட்டுட்டு அதற்கு பக்கத்துல 2 குத்து விளக்கு ஏற்றணும். உங்க வீட்டில் வலம்புரி சங்கு இருந்துச்சுன்னா அந்த நாள்ல ஒரு கிண்ணத்துல முழுமையாக நீர் ஊற்றி அது மேல கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை போட்டு அதற்குள்ள வலம்புரி சங்கை வைத்து விட வேண்டும். அதற்கு பிறகு அதற்கு முன்னாடி உட்கார்ந்து நீங்க அன்றைய நாள்ல கண்டிப்பாக முதல்ல சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாயை நாராயணையை தச தோஷஹராயை கங்காயை நமக.
ஓம் நமோ சிவாயை நாராயண்யை தச தோஷகராயை கங்காயை நமக. இது கங்கைக்கான மூலமந்திரம். இந்த கங்கைக்கான மூலமந்திரத்தை சொல்லி நீங்க அந்த கும்பத்தை அர்ச்சனை செய்யும் போது அதுல கங்காதேவி வருவதாக ஐதீகம். முந்தைய நாள் இரவுலையும் இதை ஜபம் செய்வது நல்லது. பண்ணிட்டு அதற்கப்புறம் உங்க குலதெய்வத்தோட மந்திரம், ஓம் குலதெய்வத்தோட பேரு நம, அதற்கப்புறம் ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரிய சக்தி பிராப்தம். இந்த மந்திரம் சொன்னீங்கன்னா தனமும் பெருகும், தோஷமும் விலகும். இந்த மந்திரத்தையும் ஒரு 108 முறை சொல்லிட்டு அந்த கும்பத்துக்கே கற்பூர மாரத்தை காமிக்கணும். அதற்கு முன்னாடி ஒரு தேங்காயை உடைச்சு தீர்த்ததை தேங்காய் தண்ணியை தெளிச்சு விட்டுட்டு அதற்கப்புறம் கற்பூர மாரத்தை காமிச்சு அந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்து விட வேண்டும். உங்க கல்லாப்பெட்டியிலையும் தெளித்து விட வேண்டும். அதற்கப்புறம் அந்த நீரை கொஞ்சம் குடிச்சுக்கங்க. மீண்டும் மாலை பௌர்ணமி முடியிற நேரத்துல மீண்டும் ஒரு முறை அந்த தீர்த்தத்துல நீங்க குளித்துக் கொள்வது மிகப்பெரிய தெய்வீக வசியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இதைய உலகெங்கும் இருக்கக்கூடிய யாரு வேணாலும் பயன்படுத்தலாம். எதையுமே பார்க்காம தயவு செஞ்சு நம்ம நண்பர்கள் இதை பயன்படுத்திக்கங்க. ஏன்னா சில நாட்களும் சில நேரங்களும் கூடி வரும்போது நாம் செய்யும் வழிபாடு நம்ம வாழ்க்கையில புனிதத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ நீங்க என்னதான் பெரிய பெரிய பரிகாரங்களும் பூஜைகளும் பண்ணினாலும் இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய சில அற்புதமான வழிபாடுகளை நீங்கள் செய்தால் அற்புதம் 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 தேடி வரும். அப்படி தேடி வரக்கூடிய ஒரு தெய்வீகமான சுக்கரனாலும் சனியனாலும் இணைந்து வந்து மாசி மகம் வருது. இந்த நாளை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அன்றைய நாள்ல நான் 2 பூஜையை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். ஒரு பூஜை அரசு தேர்வுல 10வது 12வது படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சிறப்பு சங்கல்பம் செய்து அவங்களுக்கு சிறப்பு பிரசாதத்தை தர இருக்கின்றோம். ஒரு பேனா, அதுக்கப்புறம் ரச்சை, அதற்கப்புறம் அவங்களுக்கு ஒரு சூட்சமமான தாயத்தையும் அனுப்பிவிட இருக்கின்றோம். அது அன்பளிப்பு, இலவசம். ஸோ உங்க வீட்டுக்கு பக்கத்துல யாராவது இருந்தால் தொலைபேசிகளை கூப்பிட்டு அவங்க பேரை பதிவு செய்யுங்க. உங்களுக்காக பூஜை செஞ்சு உங்க வீட்டுக்கே அனுப்பி விடுவோம். அதே நாள்ல சக்தி மிக்க தன ஆகர்ஷண சத்தியநாராயண பூஜையை நான் சென்னையில ஏற்பாடு பண்ணியிருக்கேன். ஆமாங்க, வரும் சனிக்கிழமை மாலை தன ஆகர்ஷண சத்தியநாராயண பூஜை நடக்குது. இந்த சத்தியநாராயண பூஜையில யார் ஒருவர் கலந்து கொள்கிறார்களோ சத்தியமாய் நாராயணனின் ஆசி வரும். அன்னைக்கு ஆல்ரெடி வந்து நான் சொல்லிட்டேன், அன்றுதான் வந்து வராக அவதாரம் வெளிப்பட்ட நாள். அந்த நாள்ல லட்சுமி ஹயக்ரீவர் என்கின்ற பெருமாளுக்குரிய ஒரு அவதாரத்தையும் அதோடு சேர்ந்து சத்யநாராயண என்கின்ற பெருமாளின் இன்னொரு சூட்சமத்தையும் சேர்ந்துதான் இந்த வழிபாட்டை செய்ய இருக்கின்றோம். அன்றைய நாள்ல கலந்து கொள்றவங்களுக்கு சக்தி மிக்க பூஜை செய்யப்பட்ட 6 கோமதி சக்கரத்தை அனுப்புறோம். கோமதி சக்கரம் 108 ஒருத்தவங்க வீட்டுல கட்டி வீட்டுல வச்சாங்கன்னா அது வந்து குபேர கட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த குபேர கட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய தன ஆகர்ஷண கோமதி சக்கரத்தை நான் 6 எண்ணம் பூஜை செஞ்சு உங்களுக்கு அனுப்புறேன். இது ஒவ்வொரு சத்திய பௌர்ணமியிலும் சத்யநாராயண பூஜை நடக்கும். அதுல ஒவ்வொரு மாதமும் இதை அனுப்புவோம். அதை நீங்க 108 சேர்த்தி உங்க வீட்டு பூஜை ரூம்ல வைப்பதின் மூலமா அது ஒரு குபேர கட்டாக மாறும். அங்க குபேரரோட கடாட்சமும் தடையில்லா செல்வமும் பெருகும் என்பது ஐதீகம். இந்த சத்யநாராயண பூஜையில மறக்காம உங்க பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். சென்னையில தனிப்பட்ட முறையில நீங்க என்னை சந்திக்கலாம். சென்னை கோவையில தனிப்பட்ட முறையில சந்திப்பதற்கும் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளுக்கு என்னை சந்தியுங்கள். மறக்காம இந்த மாசி மக வழிபாட்டை அனைவருமே செய்யுங்க. யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க, மகம் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாசி மக சத்யநாராயண பூஜையை நான் மெயினா செய்வதற்கு காரணம், இதை பார்க்கக்கூடிய அனைவருக்குமே எல்லா விதங்களிலும் தன தானிய வீரிய விஜயம் வெற்றி கிடைக்கும். அன்றைய நாளே சக்தி மிக்க நாள். அதுல உங்க பேரை சொல்லி சங்கல்பம் பண்ணி அன்னதானம் பண்ணி கூட்டு பிரார்த்தனை செய்வோம். சென்னையில் இருக்கிறவங்க நேரடியா வாங்க, வெளியூர்ல இருக்கிறவங்க உங்க பெயரை பதிவு செய்து கொண்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து பல ஊர்களில் தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் பணவளக்கலை பயிற்சி நடக்குது. மார்ச் 3ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு பெங்களூரில் நடைபெறுகிறது. மார்ச் 10ஆம் தேதி ஈரோட்டில் நடைபெற இருக்கின்றது. மார்ச் 17ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு திருச்சியில் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். பார்க்கக்கூடிய அனைவருக்கும் எல்லா விதங்களிலும் செல்வங்கள் பெருகட்டும், வெற்றி பெருகட்டும். அனைவருக்கும் மாசி மக நன்னாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்ற நல்லது நடக்கட்டும். ஜெய் ஆனந்தம்.